ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம அப்பா கடை தாங்க. லக்கி சில்க்ஸ் பாத்தீங்கன்னா, சோ நம்மளுக்கு வந்து நாளைக்கு ஒன்னாம் தேதி, இன்னைக்கு இருபத்தி எட்டு, சோ நாளைக்கு ஒன்னாம் தேதி மார்ச் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஓப்பனிங் ஆஃபரா நிறைய நம்மளுக்கு வந்து ஓப்பனிங் ஆஃபருக்குன்னே நிறைய கொடுத்துருக்காங்க. சோ இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஓப்பனிங் ஆஃபரோட வீடியோ மட்டும்தாங்க. நாளைக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் தெருக்கி விடும் கலெக்ஷன்ஸா உங்களுக்கு வந்து நம்ம அப்பா கடையில ஓப்பனிங் ஆஃபரா. சோ அதெல்லாம் நம்ம அப்பா கையிலேயே நம்ம வாங்கலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸா நம்மளுக்கு இருக்க போகுது. ஆஃபரும் சான்ஸ்லெஸ் ஆஃபரா இருக்க போகுது. நீங்க எல்லாருமே வரணும்னு ஆசைப்படுறேன். சோ வந்துருங்க, எல்லாருமே வந்துருங்க. அருமை அருமை. இந்த சான்ஸ் இது வந்து ஆன்லைன்ல நீங்க வாங்க முடியாது. ஒன்லி ஓப்பனிங் நீங்க பண்றீங்க பாருங்க, அன்னைக்குதான் நீங்க வரணும். வந்து நீங்க நேரடியா வாங்கிக்கலாம். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து சாரீஸ் ஆகட்டும் இல்ல லெஹங்கா ஆகட்டும் எல்லாமே நம்மளுக்கு இந்த இடத்துல. சோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்டும் கூட நம்மளுக்கு ஓப்பனிங்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அப்பா பார்க்கணுமே ஒரு கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. சோ அதோட உங்களுக்கு கிஃப்டும் இருக்குது. சோ ஆஃபர்ஸும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே என்னென்ன ஆஃபர்ஸ்ங்கிறது இந்த வீடியோக்குள்ள இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கப்பா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
சொல்லுங்கப்பா, ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்லாம் எந்த மாதிரி வந்திருக்குங்க?
ரம்ஜான் கலெக்ஷனை விட இப்ப எங்களுடைய கடையை வந்து நினைச்சு பார்த்தோமாக்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
நாங்க ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு கடையில இருபது வருஷமா நான் சம்பளத்துக்கு இருந்து பதிமூணு வயசுல இருந்து நான் உழைக்கிறேன்.
சரிங்கப்பா. சரி. சரிங்க.
இருபது வருஷமா சம்பளத்துக்கு இருந்து அதுக்கப்புறம் அதை விட்டு வேலை இருபது வருஷத்துக்கு அப்புறம் வெளியில வந்து நான் இங்க ஐம்பது சேலை இங்க ஐம்பது சேலை ரோடு ரோடா அலைஞ்சு டீச்சர்ஸ் கடை, டீச்சர்ஸுடைய ஸ்கூலு, ஆபீசர்ஸு, டாக்டர்ஸு, ஹாஸ்பிட்டல், இப்படி நம்ம கிராண்டா ரொம்ப படிச்சவங்கள்ட்டயே ரொம்ப பழகி அவங்களுக்கு உண்டான சாரிகளே கொடுத்து எல்லாம் பிராண்டட் சாரி அந்த நேரத்திலேயே இஸ்லாமுடைய பேசிக்கில கொடுத்து அதுக்கப்புறம் கேஷ் வியாபாரம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சின்ன கடையை ஆரம்பிச்சேன் பக்கத்துல.
சரிங்க. சரிங்க. கண்டிப்பா. சரிங்க. சரிங்கப்பா. சரிங்க.
அதுக்கப்புறம் அது கொஞ்சம் பெருசா ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பெருசா ஆரம்பிச்சேன். இப்ப ஒரு மூணு கடை பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
நான் என் லைஃபா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச லக்கி சில்க் வந்து பத்துக்கு பத்து கடை இருந்துச்சு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இன்னைக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வளர்ந்துருக்குன்னு சொன்னமாக்கும் என்னுடைய கஸ்டமருடைய பெரும் ஆதரவு கொஞ்சம் நெஞ்சம் அல்ல.
சூப்பர். கண்டிப்பாங்க.
நான் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டது ரொம்ப.
கண்டிப்பா.
நான் இந்த இளைய இளைய தலைமுறைக்கு நான் சொல்றது என்னன்னு சொன்னா, அப்பா எந்த வகையில வந்திருக்காங்களோ அந்த வகையில வந்து நீங்களும் உழைச்சி நல்ல மாதிரி இருந்து படிப்பு இருக்கணும் ஒரு பக்கம், யூகத்துல உழைக்கிறது ஒரு பக்கம் இருக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நாங்க எல்லாம் ரெடி பண்ணி இப்ப எங்க பையன் பசங்க கையில ஒப்படைச்சிட்டோம்.
சரி.
என்னுடைய என்னுடைய பையன் கையில ஒப்படைச்சிட்டோம்.
சரிங்க.
அவரு வந்து என்ன விட டபுள் மடங்கா பண்றாரு. நான் பார்த்து பார்த்து ஆச்சரியப்படுறேன்.
சூப்பருங்க. கண்டிப்பாங்க.
நம்ம பையன் நம்மளை விட அதிகமா பண்ணிட்டாரே. அந்த கவனம் இருக்கணும், அந்த கவனம் இருக்கணும்.
ஓகே.
இப்ப நான் இது யாருக்கு சொல்றேன்னு சொன்னா, சின்ன வயசு பதிமூணு வயசு பையன்ல இருந்து இளைய தலைமுறை அத்தனை பேருக்கு சொல்றேன், எல்லாருமே முன்னேறலாம். படிச்சு
அப்பா அப்பா கடைனா சும்மாவாப்பா, சொல்ல வேண்டியதே இல்லை.
அம்மா அம்மா
இங்க மட்டும் இல்ல, நம்மளுக்கு எங்கெங்கயோ வடநாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து எல்லா.
இந்தியா முழுவதும். அது மட்டும் இல்ல, சிங்கப்பூர், மலேசியா, லண்டன் முதல் கொண்டு நாங்க அனுப்பிட்டு இருக்கேன்.
ம்
என்னுடைய கடை ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு.
சூப்பருங்கப்பா.
இப்ப அந்த வீடியோல காட்டுற பாருங்க, இந்த ஸ்கொயர் ஃபீட்டை பூரா காட்டுற பாருங்க. ஆஹ் இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட். இது மேல்மாடி, மேல்மாடி ஒண்ணு இருக்குது. ஆஹ் லாங்கா செக்ஷன் தனியா வச்சிருக்கோம். லாங்காக்குன்னே தனிப்பா. அது பெரிய ஆச்சரியமா இருக்குதுடா.
கண்டிப்பாங்க.
அதாவது பஜார்ல நீங்க வந்து எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது மூணாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
கண்டிப்பா
செலவு இல்ல, நாங்களே உழைக்கிறோம், எங்க பசங்களே உழைக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
வாடகை கிடையாது, கடை வாடகை கிடையாது, லைட் லைட் செலவு கிடையாது. எங்களுக்கு வந்து நம்ம சூரிய லைட் வச்சிருக்கிறோம். நாங்களே குடும்பமே உழைக்கிறதுனால அந்த இருபத்தஞ்சு பெர்சன்ட் ப்ராஃபிட் செலவுக்கே போறதை மிச்சம் பண்ணா கூட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் செலவு வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும்.
சூப்பருங்க.
அதை கொடுக்குறோம்.
சூப்பருங்க. கண்டிப்பா.
சரிப்பா, நம்ம இப்போ சோ மார்ச் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லக்கி சில்க்ஸ் வந்து மிக பிரம்மாண்டமாக ஓபன் பண்றீங்க.
ஓபன் பண்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, அது ரொம்ப சந்தோஷம். அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
சொல்லுங்கப்பா.
இவ்வளவு கஷ்டத்தையும் நாங்க வளர்ந்து மார்ச் ஒன்னாம் தேதி இந்த மாசம் ஒன்னு மூணு இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை
ம் ம்
ஓகேங்க.
எங்களுடைய இந்த இந்த கன்சர்ன் நாங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கன்சர்னை பெரிய லெவல்ல, பெரிய ஷோரூம் அளவுல.
ஓகே.
ம்
ஆனா ரேட் அதே ரேட் தான். ஷோரூம் பண்ணாலும் எது பண்ணாலும் செலவில்லை எங்களுக்கு. நாங்க கண்டிப்பா கொடுப்போம்.
கண்டிப்பா.
எங்க ஆன்லைன்ல போகுது பாருங்க, ஒரு நாளைக்கு ஐநூத்தி ஐம்பது சாரி போகுது ஆன்லைன்ல. ஆன்லைன் சொன்னமுக்கு அவ்வளவு கேரண்டி கொடுத்துட்டாங்க. என்னுடைய ஆன்லைன்ல வந்து அவ்வளவு பிரமாதமா இருக்குமா.
ஓகே.
இப்போ அந்த ரம்ஜானுக்கு சொல்லி கொண்டு வந்திருக்க பாருங்க ரேட்டு,
சரி
சரிங்கப்பா.
நினைச்சு கூட பார்க்க வேண்டாம்ப்பா, அந்த அளவுக்கு ரேட் டவுன். இந்த ரம்ஜான் எங்க எங்களுடைய இந்த ஓப்பனிங் அன்றைக்கு
ம்
சரி.
ஒரு கிஃப்டே கொடுக்கணும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சேலை வாங்குறவங்களுக்கு லேடிஸ் கிஃப்ட், லேடிஸ் யூஸ் பண்ற ஒரு பொருளை நாங்க கிஃப்டா கொடுக்குறோம்.
சூப்பருங்கப்பா. கிஃப்டா தரேன். சூப்பர்.
அன்றைக்கு ஒரு நாள் மட்டும், சனிக்கிழமை மட்டும், ஆஹ் ஓப்பனிங் நாள் மட்டும் கொடுக்குறோம் நாங்க.
ஓப்பன்.
அந்த அளவுக்கு இருக்கோம். நாங்க இவ்வளவு தூரம் பேசிட்டோம். இப்ப ரகத்தை காட்டுறோம் பாருங்க.
ஓகேப்பா.
கண்டிப்பாங்கப்பா.
அப்பா ம்
இப்போ எங்களுக்கு வந்து இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நாங்க போட்ட இந்த லக்கி சில்க்குக்கு என்னுடைய கஸ்டமருக்கு வந்து அந்த ஓப்பன் அன்னைக்கு மட்டும், அதாவது ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அந்த ஒரு நாள் மட்டும்
சரிங்க. சரி
ஓகேப்பா.
ஆறு ரகம் நாங்க வந்து ரொம்ப கிஃப்ட் ரகம் மாதிரி ரொம்ப சீப்பா, அதாவது
சரிங்க.
சரி.
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வாங்குற இந்த சாஃப்ட் சில்க்கு,
ஓ ஓ
சரிங்க.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வாங்குற இந்த சாஃப்ட் சில்க்கு இந்த ஓப்பனிங்கை முன்னிட்டு எங்க கஸ்டமருக்கு உண்டான எங்க கஸ்டமரை நினைச்சு பார்த்து நாங்க இதனுடைய ரகத்தை வந்து வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரிங்கப்பா. ஆ, உண்மையாலுமே தானுங்களா?
உண்மையே உண்மையே, அது எல்லாத்துக்கும் தெரியும். அப்பா உண்மை சொல்லுவாங்க. ஏன்னா வயசு எண்பது ஆகி போச்சு, இனி போய் சொல்லி வேலை இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
<laughs> பாருங்க, முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு
ம்
யாருமே தர முடியாதுங்க.
ரூபாய், முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நினைச்சு பார்க்க முடியாது. இந்த இது பிளவுஸ், இது இது பிளவுஸ், இது பாடி, இது பார்டர், இது பல்லு.
பல்லு.
ஆனா கண்டிப்பா நேரில் வரவங்க மட்டும்தான் இது.
அப்பா நேர்ல வரவங்களுக்கு மட்டும்தானப்பா?
இது நாங்க ஆன்லைன்ல கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஆன்லைன்ல கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
ஆனா அன்றைக்கு வந்து நீங்க வாங்கிக்கிறீங்க. இது வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் அவ்வளவுதான் இதனுடைய ஸ்பெஷல் இப்படி இப்படி நாலு ரகம் வச்சிருக்கோம்.
Opening day special அப்படின்னு சொல்லலாம். ம்
இந்த பாருங்க, அதுல கலர்லாம் காட்டுற பாருங்க. இந்த பாருங்க, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா copper copper soft copper soft. இது வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. அடுத்தது இங்க பாருங்க, இது ஒரு அழகு சாரி. ஐயோ அழகு, ராணிலேயே வந்து பர்பிள், அதாவது நகாப்பழ கலர். ஆஹ் இந்தாங்க பேரட்லயே பேரட்லயே ராணி, பேரட்லயே ராணி பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும். இது எல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் தான். ஓப்பனிங் அன்னைக்கு மட்டும்தான் த்ரீ நைன்டி ஃபைவ் போடுறோம். கண்டிப்பா நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க. த்ரீ நைன்டி ஃபைவ் பாருங்க, அது இன்னும் கலர் தர்றேன்.
ஓப்பனிங் ஓப்பனிங் ஆஃபர் மட்டும்தான். ஓப்பனிங் ஆஃபரிங்
கண்டிப்பா கண்டிப்பா பாருங்க, நான் கொடுக்கணும், என் கஸ்டமருக்கு கொடுக்க ரொம்ப ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா
ஆஹ் இந்த பாருங்க, இன்னும் த்ரீ நைன்டி ஃபைவ் தான். இந்த பாருங்க, எல்லாம் எத்தனை கலர் வேணும் உங்களுக்கு செட் செட்டா கொடுக்குறேன். சிங்கிள் பீஸ் எல்லாம் கிடையாது, செட் அப்படியே. இந்த பாருங்க, இது த்ரீ நைன்டி ஃபைவ் தான். இந்த பாருங்க, இது த்ரீ நைன்டி ஃபைவ் தான்.
எல்லாமே three ninety five opening offer.
Sapphire colour opening offer twenty five year silver jubilee. ஆஹ் யாராலும் முடியாதுப்பா.
யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர்.
அப்பா வந்து என் கஸ்டமருக்கு எவ்ரி எங்க கஸ்டமருக்கு எதை கொடுத்தாலும் நான் சந்தோஷப்படுவேன்டா. எங்களுடைய வளர்ச்சி அப்படி பண்ணி விட்டாங்க. ஆனா நானும் வந்து பிராண்டட் தான் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்காக வேண்டி துளாவி துளாவி பிராண்டட் கொடுத்துருக்கேன். ரொம்ப இதா
நம்ம அப்பா ஃபேன்ஸ் அப்பா கையிலேயே வந்து இந்த ப்ராடக்ட வந்து முன்னூத்தி வாங்கிக்கலாம் கையில.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய் Three ninety five.
எத்தனை பேர் வெளியே காத்துட்டு இருக்காங்க உங்க கையில வாங்குறதுக்கு? ஏன்பா?
அது பரவாயில்ல. இப்போ ஒரு சாஃப்ட் சில்க் காட்டுற பாருங்க.
ம் ம்
சரிங்க.
அது வந்து ஃபைனல் சாஃப்ட் சில்க் சொல்லி போட்டு ஒரு பிரமாதமான சாஃப்ட் சில்க்.
ம்
அது வந்து நீங்க தௌசண்ட் நைன் எயிட்டி ஃபைவ் அது கம்மியா வாங்க முடியாது.
சரிப்பா.
கண்டிப்பாங்க.
நான் எவ்வளவு போடுறேன் நீங்க கஸ்டமர் சொன்னா கூடயே வந்து அவங்களே சொல்லிடுவாங்க ஒரு செவன் ஹண்ட்ரட் இருக்கும் அப்படின்னு.
ம்
கஸ்டமர்கிட்ட நீ எவ்வளவு எவ்வளவு கொடுத்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு செவன் ஹண்ட்ரட் கொடுத்து போயிடுவாங்க.
ம் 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 two ninety five.
அப்ப டூ நைன்டி ஃபைவ் டா, two ninety five டா. இதுவும் ஆஃபர் தான். இந்த பாருங்க, இது எவ்வளவு கலர் இருக்குன்னு பாருங்க. இது இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இது பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர் இருக்குது. இங்க பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது. எல்லாம் டூ நைன்டி ஃபைவ் தான்.
two ninety
Two ninety five.
கஸ்டமரே இது வரைக்கும் எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கிட்டு போங்க சொன்னா செவன் பிப்டி கொடுப்பாங்க.
வரலாறு காணாத ஆஃபர்,
ம்
செவன் வரலாறா?
வரலாறு காணாத ஆஃபர்.
ஐயோ, அப்பாவுடைய இந்த சந்தோஷத்தை இப்ப வெளிப்படுத்துறேன் எங்க கஸ்டமருக்கு.
கண்டிப்பாங்க.
எங்களை கஷ்டமா இருக்கிற நேரத்துல எங்களை ஆளாக்குன அந்த கஸ்டமர்களுக்கு நான் இப்ப கொடுக்குறேன். ரொம்ப இது two ninety five.
Two ninety five.
இதுவும் இதுவும் ஓப்பனிங் அன்று மட்டும்தான்.
ஓகேப்பா.
ஏன்னா காலம்புறா கொடுத்தா ஒண்ணு கொடுக்க முடியாது, கையிலிருந்து லாஸ் வருங்க இது.
ம் ம் ம்
அப்ப எல்லாரும் நினைக்கலாம் two ninety five sorry two ninety five இல்ல.
ஆஃபர்
ம்
நான் என் கஸ்டமர்கிட்ட எவ்வளவோ சம்பாரிச்சிருக்கிறோம். எங்க கஸ்டமர் எங்களை வளர்த்து விட்டுருக்காங்க.
சரிங்க. ம்
அதுக்கு ஒரு நாளைக்கு நாங்க கிஃப்ட் பண்ற மாதிரி கிஃப்ட் கொடுத்தா வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாங்க.
அதுக்காக வேண்டி ஒரு பொருள்.
ம்
ஆஹ் அந்த கிஃப்ட் அந்த ஓப்பனிங் அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினமாக்கும்.
சரி சரிங்க.
அந்த லேடிஸ், அதாவது இந்த பெண்களுக்கு தேவையான ஒரு கிஃப்ட் பொருள் இலவசம் கொடுக்குறேன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
சூப்பர்.
அன்றைக்கு மட்டும் கொடுக்குறேன்.
ஓகே.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்க உங்களுக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே கலர் இருக்குடா. அவ்வளவு கலரும் அதே தான், அவ்வளவு கலரும் அதே தான் உங்களுக்கு. டூ நைன்டி ஃபைவ் தான், டூ நைன்டி ஃபைவ்.
எல்லாமே டூ நைன்டி ஃபைவ் நம்ம அப்பா கையால் வாங்கப்படும்.
இப்போ என்ன சொல்றோம், கொண்டு
ஒன்லி ஃபார் ஒன் டேங்க.
கரெக்டா உங்களுக்கு ஓப்பனிங்
ம்
ஒரு பிளவுஸ் ஒரு பிளவுஸ் தையக்கூலி இன்னைக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுது.
ஆஃபர்.
ஆமாப்பா.
ஆஹ் ஒரு பிளவுஸ் தையக்கூலி பாருங்க.
ம்
எல்லாமே ஆச்சரியப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. எல்லா கஸ்டமருமே ஆச்சரியப்படுறாங்க. லக்கி சில்க் என்ன இவ்வளவு சீப்பா கொடுக்குறாங்க, பிராண்டட் ஐட்டம்.
சரிப்பா. ம் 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 ம்
அங்கதான் விஷயம், பிராண்டட் ஐட்டம் சீப்பா கொடுக்குறாங்க. இப்ப ரம்ஜான் கிஃப்ட்,
ம். சரிப்பா.
வா, சூப்பர்.
ரம்ஜான் ஜக்காத் சேலைக்கு சொந்த பந்துகளுக்கு கொடுப்பாங்க,
ஆமாங்க.
ஆமாப்பா.
அவங்க கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் ஹிந்துஸ் கல்யாணத்துக்கு கொடுப்பாங்க.
ம் ம்.
அவங்களுக்குலாம் வந்து ஏழுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய இந்த சாரி வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் தான்.
சரிப்பா.
த்ரீ
வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ். பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்குது, பிளவுஸ் பாருங்க, சூப்பர் பிளவுஸ், சூப்பர் பிளவுஸ்.
பாருங்க, யாருமே கொடுக்க முடியாது.
இது ரம்ஜான் கிஃப்ட் தான், ரம்ஜான் கிஃப்ட். இதான் செவன் எயிட் வித்தது.
ம் ம்
சரி.
அன்னைக்கு ரம்ஜானுக்காரங்க ஜக்காத் கொடுப்பாங்க, சொந்த பந்துகளுக்கு கொடுப்பாங்க.
ஆமா.
ஏழுநூறு ரூபாய் எட்டு ரூபாய் கொடுக்கக்கூடியவங்களுக்கு வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் எத்தனை ஆயிரக்கணக்கான சாரி கொடுக்கலாம்.
ம்
இதுவும் இதுவும் எங்களுடைய கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் மாதிரி தான்.
அட்ரா குட்றா நல்லா போறாங்கப்பா. சூப்பர் சூப்பர்.
இதுவும் வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் ரொம்ப அழகா இருக்கும்.
ம் அருமை அருமை அருமை.
அங்க பாருங்க, இது ஸ்டார்டிங், இது இது த்ரீ நைன்டி ஃபைவ் தான், இதுவும் த்ரீ நைன்டி ஃபைவ் தான்.
ஓகேங்கப்பா. இது எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்தா இந்த ரேட்டுக்கு எடுத்து.
ஆயிரத்தி எடுத்துக்கலாம். எடுத்த மாதம் கிஃப்ட் ஒன்று கிடைக்கும்,
ஓ,
ம்
லேடிஸ் கிஃப்ட் ஒன்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. எது எது எடுத்தாலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்தாலும் கொடுத்துருவோம், எடுத்தாலும் கொடுத்துருவோம்.
இதுவுமே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
கஸ்டமருக்கு தான், எங்களுடைய கஸ்டமர் தான் நாங்க கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சூப்பருங்கப்பா.
பாருங்க, ஒவ்வொன்றும்
நீங்க இதுல இதுல வந்து ஒரு நாலு எண்ணெய் எடுத்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
கொடுத்துருவேன், கொடுத்து எங்களுக்கு பில் வந்து ஆயிரத்தி ஐநூறு,
ம்
ஓகேங்கப்பா.
அதுக்கு மேல எடுக்கிறவங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவோம். ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல எடுக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஒரு லேடிஸ் கிஃப்ட், அதாவது அவங்க பெண்கள் யூஸ் பண்ற கிஃப்ட் தான்,
ஓகே
ம்
ஆண்களுக்கு ஆகாது.
ஓகே.
ஆமா, ஏன் எங்களை வளர்த்ததே பெண்கள் தான், எங்களை வளர்த்ததே பெண்கள் தான்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா அவங்க தான் காலைல ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, மதியம் ஒண்ணு சாரி கட்டுறாங்க.
ம்
கண்டிப்பா
நாங்க ஒரு வெள்ளை சட்டையை போட்டு அஞ்சு நாள் அலைஞ்சிட்டு இருப்போம். ஆஹ் ஆனா சம்பாத்தியம் பண்ணுவோம்.
கண்டிப்பா
ஆஹ் என்ன சம்பாத்தியம் பண்ணாலும் அவங்க வீட்டுக்கார அம்மா அழகா போறதையும் வீட்டுக்கார அம்மாவனுடைய அந்த ட்ரெஸ்ஸையும் பார்த்து தான் எங்களுக்கு மதிப்பு கிடைக்கும்.
ம்
கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் நாங்க என்ன அழுக்கு சட்டை போட்டு போனாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா
எங்க வீட்டுக்கார அம்மா வந்து நல்லா இருக்கணும், கிளீனா இருக்கணும், அவங்க மணிக்கு ஒரு சேலை கட்டணும், அப்பதான் வெயிட் அப்படின்னு பார்ப்பாங்க.
கண்டிப்பா. கரெக்ட்
இந்த மாதிரி எல்லாமே அந்த வர்றா, இது ஒரு அழகு டிசைன் தான், அழகு டிசைன்.
கரெக்ட்.
த்ரீ நைன்டி ஃபைவ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கும் இது சேலை எல்லாமே. பாருங்க எல்லாமே தான்டா, எல்லாமே எல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் தான்டா.
ஓகே
ஆஹ் பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, ஐயோ இது பாருங்க, ரொம்ப அழகு, கொள்ளழகு. இது ஒரு அழகு, இங்க ஒரு அழகு பாருங்க, இது சூப்பர். இது பாருங்க, மாடர்ன் பிரிண்ட்லயே ஒரு அழகு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பிளவுஸ் ரொம்ப ஃபேன்சி பிளவுஸ் இது, ரொம்ப ஃபேன்சி பிளவுஸ். இந்த பிளவுஸ் இது, இது அட்டாச் பிளவுஸ் இது.
ஓகேங்க.
ஆஹ் பாருங்க, இது ஒரு நகாப்புற கலர். எல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் தான்.
இதுல எது எடுத்தாலுமே உங்களுக்கு three ninety five opening offer rate.
சூப்பர்ப்பா.
Opening offer இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஆஃபர்ல கூட எடுத்தாலுமே வந்து ஆஃபர்ல எடுத்தாலும் சரி, ஆஃபர் இல்லாம எடுத்தாலும் சரி, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல பில் போடுறவங்களுக்கு ஒரு பெண்கள் யூஸ் பண்ற ஒரு கிஃப்ட், சூப்பர் கிஃப்ட் கொடுக்குறோம்.
சரிங்க. சரி. ஓகேங்கப்பா. ஓகேங்க.
ஆமாப்பா,
இதுவே ஆஃபர், இதுக்கு மேல கிஃப்ட்னு இருக்குது.
இதுக்கு மேல கிஃப்ட் ஒரு ஆஃபர், double offer.
ம் Double offer.
ஓகேங்க.
ஓகேப்பா.
அடுத்து பாருங்க,
ம்
சரிங்கப்பா.
இது வந்து மகா கிஃப்ட்.
ஓகே.
மகா கிஃப்ட். மகா கும்பாபிஷேகம் கேள்விப்பட்டிருக்கிற, மகாமகம் கேள்விப்பட்டிருக்கிற, மகா கிஃப்ட் நம்ம லக்கி சில்க்ஸ்ல.
ஆயிரத்தி மகா கிஃப்ட் தான் பாருங்க. இது மகா கிஃப்ட் தான்.
ம்
இது என்னன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா வித்திருப்பா.
ஓகேங்கப்பா.
நான் இந்த ஓப்பனிங்காண்டி இதையும் கொண்டு வந்திருக்கேன் மக்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி.
கண்டிப்பாங்க.
ம்
என்னுடைய மக்கள் நினைச்சு பார்த்தாலே பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆஹ் அப்பா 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 அப்பா, ஆஹ் இது கொள்ளழகப்பா, அது வேற பேர் வந்துருச்சு இப்ப கொள்ளழகு. ஆஹ் அங்க பாருங்க,
அப்பா அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நிறைய பண்றீங்க.
கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு ரூபா விற்கிறதுப்பா, வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான்.
சரிங்க. Five
five Five.
Silver silver five ninety five.
super.
எப்படி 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 பாருங்க, எப்படி பாருங்க, கொள்ளழகு.
நல்லா செமையா.
இது ஒரு பெரிய கொள் ஃபைவ் நைன்டி ஃபைவ்.
கொள்ளழகு. ம்
ஆஹ் இப்போ கல்யாண வீட்டுல கல்யாணம் நடக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சொந்த பந்தங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க.
ம் சரி.
ஆமாங்க,
இது ஆயிரத்தி ஐநூத்தி ரூபாய் கொடுத்து வாங்க முடியாத என்ன பண்ணுவாங்க?
ம்
நான் கொடுக்குறேன் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் எடுத்துருங்க.
சூப்பர் Super super.
சூப்பருங்க.
ரொம்ப அழகா இருக்கும்.
யாருமே ஏங்க கூடாதுங்க உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. கலர் நிறைய கலர், அழகழகு கலரா இருக்கு. கிரே கலர் இருக்கு, இந்தாங்க இந்த கலர் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது.
சரிங்க
என்னவா இது பாருங்க, இது கான்ட்ராஸ்ட் பாருங்க, அது self
ம்
சரிங்க.
silver self contrast gold பாருங்க எப்படி இருக்குது. சோ இதுவும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான்டா. பிரம்மா இங்க வாங்கடா, ஃபைவ் நைன்டி ஃபைவ்.
பட்டு சாரியே
ஓ சூப்பர் சூப்பர்.
எப்படி எப்படி எப்படி
ம்
சாரி
எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, ஃபைவ் நைன்டி ஃபைவ் பாருங்க. சாஃப்ட், வெயிட் கம்மி,
குவாலிட்டி. ம்
குவாலிட்டி சரிங்க.
சாஃப்ட், பிரமாதம் இருக்கும். Five ninety five.
ம்
இதுல கலர்
ஆஹ் எங்க இதுவும் இது என்னுடைய அருமையான கஸ்டமருக்கு, என்னுடைய கஸ்டமருக்கு தான். என்னுடைய கஸ்டமரை நினைச்சு பார்த்தாலே சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லடா.
கண்டிப்பா
எப்பவுமே பசியோடு இல்லாமே நான் இருந்துகிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கப்பா.
ம்
நாங்க மூட்டை மூட்டையா தூக்கிட்டு போகும்போது ஒவ்வொரு டீச்சரையும் நினைச்சு பார்த்தமாக்கும். இன்னைக்கு பெரும்பாலான டீச்சர் ரிட்டையர்ட்ல இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆஹ் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா நாற்பது வருஷத்துக்கு மேல நான் வந்து வியாபாரம் பண்றேன். அவங்க எல்லாம் நினைச்சு பார்த்து இப்ப வந்துகிட்டு இருக்காங்க. ஆஹ் நினைச்சு பார்த்தமாக்கும் எனக்கு அப்படியே உள்ளம் பூரிச்சு போகுதுப்பா.
ம் ம்
அதனால கொடுக்குறேன், அதுக்காக வேண்டிதான் என்னுடைய கஸ்டமர்.
இதுல கலர்ஸ் இருக்குங்கப்பா.
இந்த கலர் நிறைய கலர் இருக்கு, அந்த மாதிரி நிறைய கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. Five ninety five, five nine. ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள் ஆஃபர், ஒரு நாள் ஆஃபர்.
ஆஃபர் நீங்க சாட்டர்டே போறாங்க.
ஃபைவ் நைன்டி ஃபைவ் பாருங்க எப்படி இருப்பாங்க. Super super super. ஆஹ்
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆன்லைன்ல இல்லைங்க, நீங்க நேர்ல வரணும். நம்ம லக்கி சில்க்ஸ்ல வந்து இந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு நீங்க அப்பா கையில வாங்கிட்டு போய்க்கலாம்.
வரணும் வரணும். ஏன்னா நம்ம கடையை புதுப்பிச்ச கடையை பார்க்கணும். அப்பா கையினால தருவேன்.
கண்டிப்பா.
கடவுளை வேண்டி, இறைவனை வேண்டி கண்டிப்பா கொடுப்பேன். எங்க பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருக்குதா.
ம் அது பாருங்க, அதுல என்ன ஸ்பெஷல்னா அப்பா துவா பண்ணி கொடுக்கறது விஷயம் தான் ஸ்பெஷலே.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்பேன் நான், கண்டிப்பா நான் கொடுப்பேன்.
ம் இதெல்லாம் நம்ம வந்து முதல்ல வீடியோல பேசிட்டு இருக்கோம், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
எழுபத்தி ஒன்பது வயசு ஆகி எனக்கு. இருந்தாலும் நான் உழைக்கிறேன் இன்னுமே. அது எல்லாரும் உழைக்கணும்.
ம் கண்டிப்பா.
உழைச்ச மாதம் பணத்துக்கு பஞ்சமே இல்லை.
ம் ம் ம்
பணத்தை இன்னொரு ஆள் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
நாமளே உழைக்கலாம். நம்ம பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கும், நம்ம மனைவி மக்கள் நல்லா இருக்கும்.
ம்
நாம உழைக்கணும். படிக்கிறோமா படிக்கலையா? ரெண்டாங்க அப்பா நான் ரெண்டாம் கிளாஸ் ஃபெயிலு,
உழைப்பு
<laughs>
ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில். ஆனா யூகம் இருக்கணும். படிச்சா மட்டும் பத்தாது, படிப்புக்கு அறிவு, ஆஹ் யூகம் இருக்கணும் கண்டிப்பா.
படிப்புக்கும் அறிவுக்கும் சமம்.
இங்க பாருங்க வீணா பாப்பா முப்பத்தி ஒன்பது வயசுயா?
அப்போ ஒரு
இன்னொன்னு தர பாருங்க, ஒன் டே ஆஃபர்.
என்னப்பா
பாருங்கப்பா, இதே opening day one day offer கொடுக்குறேன்.
என்னப்பா?
ஆ பயங்கரமான ஒரு அருமையான ஐட்டம்.
ம் ம்
அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா வித்தது.
ம்
சரிங்கப்பா.
ஒன் டே ஆஃபர் அந்த சனிக்கிழமை மட்டும் கொடுக்குறோம்.
ம்
சரி,
வெறும் செவன் நைன்டி ஃபைவ் தான். பிளவுஸ் மட்டுமே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மேல வரும்.
ஓ ஓ ஓ
பிளவுஸ் மட்டுமே ஆஃபர் பிளவுஸ், பிளவுஸ் மட்டுமே. இங்க பாருங்க, அருமை அருமை.
செலவே இல்லைங்கப்பா.
செவன் நைன்டி ஃபைவ் தான்.
ஓ.
ஆஹ் எங்க அப்பா எப்படிடா இருக்கு பாருங்கடா. என் பிள்ளைய கட்டின மாக்கம் காலைல ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணு கட்டலாம்.
இந்த ஓப்பனிங் ஆஃபர்ன்ட்டு என்னென்னமோ கொடுப்பாங்க. ஆனா நம்ம அப்பா கடைக்கு பாருங்க எப்படி கொடுப்பீங்க?
கிடையாது கிடையாது. ஆமா, ஆஃபர் அதே இதே கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம் ம் ஆ
ஐம்பது ரூபா பொருள், முப்பது ரூபா பொருள். இதுலயே ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா ஓப்பனிங்க்கு.
ஆ அதான் பாருங்க.
ஆஹ் வெறும் செவன் நைன்டி
ஸோ
பிளவுஸ்
ஃபைவ்.
ஹோல்சேல்ல கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்கப்பா.
பிளவுஸுக்கு மட்டும்தான் காசு, சேலை ஃப்ரீ.
முடியாது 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 முடியாது. பிகே
ம்
அந்த
கருணமான பிகே
அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் இருக்கு.
இருக்கு பாருங்க, பாருப்பா கலர் பாரு. Super colour, super colour, super colour.
செம்ம மங்களகரமான கலர்,
ஐயோ அழகு அழகு, பர்பிள் பர்பிள்.
ஓ
ட்ரெண்டிங் கலர்
இந்தாங்க இந்தாங்க கிரீன், அளவு கிரீன், அழகு கிரீன், அழகு கிரீன், கொள்ளழகு.
பாருங்கப்பா.
ம் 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 காப்பர் கொண்டு.
ஆஹா கொள்ளழகு வருது பாருங்க. இது காப்பர் கொள்ளழகு. ஆஹ் அழகு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தாங்க, இது ஒரு ஃபேன்சி, இது ஒரு ஃபேன்சி.
ம்
இது எல்லாமே ஒன் டேப்பா. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா உள்ளது செவன் நைன்டி ஃபைவ்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாப்பா.
பிளவுஸ் மட்டுமே அறுநூறு ரூபாய் வரும், சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
ம் ம்
பிளவுஸ் மட்டுமே சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும், செவன் நைன்டி ஃபைவ்.
ஓகே, ஒர்க் எல்லாமே உங்களுக்கு ஆரி ஒர்க்குங்க.
ஆஹ்
நீங்க ஜஸ்ட் போதுங்க.
பிரமாதமா இருக்கும், பிரமாதமா. இது ஒன் டே தான்
இப்ப இதுவும் நம்ம கிஃப்ட்டுக்கு யாருக்காவது வாங்கி கொடுக்கறனால கொடுத்துக்கலாங்கப்பா.
கொடுக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க, அதாவது கடைக்குள்ள நுழைஞ்ச லக்கி சில்க்ஸ்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எது பில் போட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல அழகான அழகிய கிஃப்ட் பெண்களுக்கு உண்டு.
சரிங்கப்பா சரிங்கப்பா.
என்னுடைய கஸ்டமருக்கு கொடுக்குறேன்.
ஓப்பனிங்
அது ஆஃபர் வாங்கினாலும் சரிதான், ஆஃபர் இல்லாம வாங்கினாலும் சரிதான்,
சரிங்க.
ம்.
ஓப்பனிங் அன்னைக்கு மட்டும் கொடுக்குறேன் ஸ்பெஷலா. ஆமா,
இது பாத்தீங்கன்னா அதிரடி வீடியோன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒன் டே ஆஃபருக்கு மட்டும்தான் இந்த வீடியோ ஓடுதுங்க.
அதே வீடியோ
சோ அடுத்த நாள் நீங்க பார்க்கணும்னா அடுத்தடுத்து நம்ம லக்கி சில்க்ஸோட சேனலுக்கு போனீங்கன்னா ஆஃபர்ஸ் நீங்க பாத்துக்கலாங்க.
டேட்டும் பார்த்துக்கலாம்.
இது ஒன் டே ஆஃபரா புது உதயமா நம்ம லக்கி சில்க்ஸ்ங்க.
வீடியோ ஃபுல்லாவே ரன் பண்ணிருக்கோம். இல்ல என்ன டேட்?
பிரமாதம் இருக்கும்.
ம் ம்
சனிக்கிழமை சாதாரணமாவே வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வித்திருப்பான். உங்களுக்கு தெரியும், இங்க வாங்கியிருக்காங்க
சரிப்பா. ஆ ஆ ஆ
சரிங்க
வாங்கியிருக்காங்க.
ம்
சரிங்க
அதை இப்ப போடுறேன் இந்த ஒன் டே ஆஃபர்.
ம் சரி.
இந்த ஒன் டே ஆஃபர்ல அதுவும் போடுறேன்.
ம் செவன் நைன்டி ஃபைவ்.
செவன் நைன்டி ஃபைவ் தான்,
என்ன தக்க தக்கன்னு
செவன் நைன்டி ஃபைவ் தான், seven ninety five golden golden seven ninety five.
ஓ ஓ
பாருங்க எப்படின்னு பாருங்க, பிரமாதமா இருக்கும் சேலை.
ம்
ஆஹ் கொள்ளழகு அப்படி சொல்லுவாங்க.
கொள்ளழகு.
அப்ப அதை சொல்ல சொல்லுவாங்க அடிக்கடி.
ம் ம்
அப்பா நீங்க கொள்ளழகுன்னு சொல்லுங்க, நீங்க கேட்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்
பாருங்க, இது எல்லாமே எல்லாமே செவன் நைன்டி ஃபைவ் தான்.
எல்லாம் கோல்டன்.
ஆமா, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வித்தது வாங்கியிருக்காங்க. என் கஸ்டமர் நேற்று முதல் கொண்டு வாங்கியிருக்காங்க.
ஓகேப்பா ஓகே.
இதுவும் ஒன் டே, இதுவும் one day offer, one day offer, one day offer, one day offer.
அடாடாடா. ஆ ஆ one day ஆஃபருங்க, நேர்ல வந்துருங்க.
ஆமா, அதே ஓப்பனிங் அன்னைக்கு, ஓப்பனிங் அன்னைக்கு இதுவும் ஆஃபர், இதுவும் கிஃப்ட்.
ம் ஓகே.
இதுவும் ஆயிரத்தி ஐநூறு எடுத்த கிஃப்ட் கொடுத்துருவோம்.
ஓ சூப்பர்.
ஆ
அப்பா அப்பா நம்ம ஹைலைட்டு.
ம் ஆயிரமே அருமையான இதுதான் ஹைலைட். ரொம்ப சூப்பரா கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
சரிப்பா.
எல்லாம் சிக்ஸ் தௌசண்ட் கம்மியா வாங்க முடியாதுதான்.
ஆமாப்பா.
இந்த ஒரு பிளவுஸ் மட்டுமே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இந்த ஒரு பிளவுஸ் மட்டுமே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ம் அடாடா.
ஆஹ் எல்லாம் ஆரி ஒர்க்கு கேட்கலாம், டெய்லர்ட்ட கேளுங்க, ஆரி ஒர்க்கு என்ன ரேட் வரும், ஆரி ஒர்க்கு என்ன ரேட் வரும். இங்க பாருங்க, எப்படி பாருங்க, எப்படி பாருங்க. இப்ப இது இது ஒன் டே, இதுவும் one day one day offer கொடுக்குறேன்.
சூப்பருங்கப்பா. இது இந்த ஆஃபர்.
என்னப்பா ஆஃபரு?
ஆறாயிரத்தி ரூபா வரும் காஞ்சிபுரம்.
சரிங்க.
சரிப்பா.
Two thousand nine nine fifty, two thousand nine fifty, two thousand nine fifty.
Two thousand nine fifty புதுசு புதுசா வந்து இறங்கி இருக்குதுங்க. ம்
நீங்க டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கணும் இந்த ஜாக்கெட்டுக்கு மட்டுமே.
கண்டிப்பா தான்
கண்டிப்பாப்பா.
ரெண்டு கை ஆஹ் நீங்க உங்களுக்கு ஜாக்கெட்டுடைய நிலை தெரியலன்னு சொன்னா
கொடுக்கணுங்கப்பா.
ம்
ஆரி ஒர்க்கு ஜாக்கெட் என்ன ரேட்டுன்னு சொல்லி டெய்லர்கிட்ட கேளுங்க, ஆரி ஒர்க்கு போறவன்ட்ட கேளுங்க.
கண்டிப்பா.
நான் பிளவுஸ் தர்றேன் பிளைனா, நீங்க ஆரி ஒர்க் பண்ணி கொடுங்கண்ணா.
ம் ம் இதோட
த்ரீ தௌசண்ட் கம்மியா பண்ண மாட்டாங்க.
ஆமா,
சேலை பாரு.
சாரியோட சேர்த்தே உங்களுக்கு two thousand nine fifty.
sorry Colour பாருங்க,
ம்.
Sari Kanchipuram colour பாருங்க, சாஃப்ட்னஸ், பியூர்லி சாஃப்ட்னஸ். எப்படி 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 பாருங்க, எப்படி பாருங்க.
சூப்பரா இருக்கு.
ஐயோ இது பாருங்க, இது பாருங்க. ஐயோ இது ஒரு அழகு, இது பார்க்கவே இல்லை. எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இது ஒரு அழகு பாருங்க,
ஃபுல்லா உங்களுக்கு சில்வர் சரியில உங்களுக்கு வந்து சரி ஒர்க் பண்ணி.
பிரமாண்டமா போட்டிருக்காங்க, பிரமாண்டமா போட்டிருக்காங்க.
வாவ், செம்ம
எப்படி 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 பாருங்க, எப்படி பாருங்க பாருங்க. அதுலயே வந்து பிங்கிலே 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 ஒரு ஃபிளவர், பிங்கிலே ஒரு ஃபிளவர்.
பிரமாண்டமான புடவை. ம்
இந்த ஃபிளவர் அப்படி வந்து பாருங்க, நல்லா பாருங்க.
ஹைலைட்.
ம்
கோல்டு
Highlight, full highlight, full highlight, full highlight பாருங்க.
சூப்பரா இருக்கு.
இது அந்த ரேட் தான் வரும்.
ம் ம்
ஜஸ்ட் வாங்கி நீங்க ஸ்டிச் பண்ணா மட்டும் போதுங்க.
ஆமா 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 ஆமா,
ம். அப்ப இதுல கலர்ஸ் காமிச்சிருங்கப்பா.
காமிக்கிறேன் காமிக்கிறேன். மன்னிச்சு.
என்ன பிரைஸ்ங்கப்பா ஃபைனலா இருக்கும் சொல்லிருங்க.
அதாவது ஆறாயிரத்தி ஐநூறு கம்மியா வித்தது இல்லப்பா.
சரிங்க.
இந்த ஆரியூருக்கு ஜாக்கெட்டோட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, டூ தௌசண்ட் நைன் பிப்டி.
ஒன்லி
என்னுடைய அருமையான கஸ்டமருக்கு, ஆஹ்
ம் ம்
ஓப்பனிங்
கொள்ளழகு கஸ்டமர், கொள்ளழகு கஸ்டமர் சொல்லுவேன். என்னுடைய கஸ்டமரே கொள்ளழகு ஆகிட்டேன்.
ம் ம் கண்டிப்பா.
நீங்க சாரி கொள்ளழகு சேலை கட்டும் பொழுது கஸ்டமரும் கொள்ளழகு.
ம் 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 ம்.
ஆஹ் இந்த ரேட் பாருங்க, ரேட் பாருங்க. அதான்
அப்புறம் கடப்புல வரும்போது நாளைக்கு நம்மளுக்கு வந்து புதுசா அப்படின்னா வந்து இருபத்தஞ்சாவது ஜூப்ளி இல்லையா?
கண்டிப்பா
அப்ப வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அப்ப அந்த வைப்ரேஷனோட வைப்ரேஷனா இந்த சாரி நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா அவ்வளவு வாழ்த்து இருக்கும், அவ்வளவு துவா பண்ணிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. பாருங்க, இது எல்லாமே இது எல்லாமே அதே ரேட் தாங்க, எல்லாமே அதே ரேட் தான். எல்லாம் ஆரி ஒர்க், எல்லாம் ஆரி ஒர்க். ஐயோ கொள்ளழகு சேலை, கொள்ளழகு ஆரி ஒர்க், ரொம்ப செம செம சாரி இது.
அது வந்து எப்படின்னா ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம கடை ஓபன் பண்ணும்போது இருக்குங்க.
அதே தான், அதே தான், அதே தான்.
அதனால அந்த வாழ்த்துக்களோட நீங்க இதெல்லாம் வாங்கிட்டு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. பாருங்க பாருங்க, இதுவும் one day offer, one day offer, one day offer.
அதுதான் super. ம் ம் அருமை அருமை. இதெல்லாம் இதெல்லாம் வந்து த்ரிஷா கலர்
செமைங்க.
போதுமா?
காம்பினேஷன் பாருங்க,
இது பாத்தீங்கன்னா செமையான கலர் காம்பினேஷன்.
கொண்டா
இதெல்லாம் இந்த ரேட்டுக்கே கிடைக்காது.
அழகானது. ரேட்டுக்கு கிடைக்காது மீன்ஸ் நம்மளுக்கு வந்து புதுசா வந்திருக்கு இந்த கலர்ஸ் எல்லாம்.
ஒரு பண்டல் எடுத்தா அப்படியே. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
ம் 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 ம்.
ஓகே,
அடுத்தது பாருங்க, ரம்ஜான் கிஃப்ட் வந்துருச்சு. ரம்ஜான் கிஃப்ட் சாரி, அதாவது ஜக்காத் சாரி கொடுக்கறதுக்கு எங்க கடையை பொறுத்தவரையில
சரிப்பா. ம்
சரி,
நீங்க அறுநூறு ஐநூறு ரூபாய் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குமே. ஆனால் நான் கொடுக்குற சாரி வாங்கிக்கிறேங்க, யானும் இதே சாரி தான் ஜக்காத்துக்கு கொடுக்குறேன்.
ம் ம்
ஓப்பனா சொல்றேன், அப்பா கொடுக்கறது இதுதான். ஏன்னா எனக்கு தான் தெரியும் அந்த உழைப்பு எப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்.
பத்து வருஷம் உழைக்கலாமா?
சரிப்பா.
பத்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு கூட துவைச்சமாக அயனுடைய அவசியம் கிடையாது.
அப்படியே கட்டிக்கலாம்.
ம் ம்.
மீட்டர், அகலம், உயரம் எல்லாமே கவனிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா நாங்க கொடுக்குற சாரியில தவறு நடந்தா அது எங்களோட சேர்ந்தது.
கண்டிப்பாங்க.
சாரி நல்லா இருந்தா அது உங்களுக்கு துவாக்கு செய்யக்கூடியது. இது அப்பாவுடைய ஒரு கருத்து.
ஓகே,
ஆஹ் நீங்க ஜக்காசரை வாங்குறவங்க நீங்க வாங்குற சேலைகள்ல ஒரு சேலை வீட்டுல நீங்க கட்டிக்கிறீங்க. இது உண்மையா நான் சொல்றேன்.
ம்
சரிங்கப்பா.
அப்பதான் உங்களுக்கு இது நல்லதா கெட்டதா, மீட்டர் இருக்கா மீட்டர் இல்லையா, அயன் பண்ணணுமா அயன் பண்ண வேண்டாமா, இது அவங்க துவா செய்யறாங்களா பத்துவா செய்யறாங்களா, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது அந்த மாதிரி ஒரு உண்மையான ஒரு காரணத்தை எந்த கடைக்காரனும் சொல்ல மாட்டாங்க.
ம்
பாருங்க, சாஃப்ட்லயே பாருங்க, எப்படி பாருங்க, எல்லாம் ஃபைவ் நைன்டி ஃபைவ் உள்ளதுப்பா.
நல்லா
வெறும் one ninety five, one ninety five,
one ninety five
கொழு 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 கொழு
one ninety five. ஜக்காத்து ஆயிரம் சேலை, ஐநூறு சேலை, முந்நூறு சேலை எல்லாம் ஆஜி மாதிரி வாங்கிட்டு போறாங்க.
கொழு கொழு சேலை.
கொழு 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 கொழு. எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, பிரமாதமா இருக்கு.
ம்
அப்படியே மொத்தமா போட்ட நாற்பது கிராம் இருக்கு வெயிட். ஆமா. ஆஹ் இன்னொரு விசேஷம், ஜக்காத்துக்காரங்க குண்டு ரொம்ப உடம்பு இருக்காங்க வைங்களேன், இந்த சாரி கொடுத்துடலாம்ப்பா.
சரிப்பா. ம் கண்டிப்பா.
நல்லா இருக்குங்க.
கட்டின உடனே பாதி உடம்பாயிரும், பாக்குறதுக்கே பாதி உடம்பாக்கிடுவாங்க.
ம்
இந்த கட்டு கட்டா இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான சாரி கொண்டு வந்திருப்போம். இது ஒன் நைன்டி ஃபைவ் தான், இது ஒன் நைன்டி ஃபைவ் தான், இது ஒன் நைன்டி ஃபைவ் தான், இது ஒன் நைன்டி ஃபைவ் தான்.
சரிப்பா. ஆ ம் ம்
இப்படி நிறைய ஆயிரம் டிசைன் வச்சிருக்கோம்.
அது இருக்குன்னு உள்ள கட்டு நிறைய இருக்கு.
ஆயிரம் டிசைன் வச்சிருக்கோம்.
ம்
நீங்க கண்டிப்பா ஜக்காத்து கொடுக்குறவங்க அப்பாவை வந்து கரெக்டா வாங்கி கொடுக்கலாம்,
ஓகேங்க.
கண்டிப்பாப்பா.
எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது.
சரி,
நான் இவ்வளவு வயசாகி போச்சு, நீ பொய் சொல்லி என் பையனுக்கு வந்து இந்த பணத்தை வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் நல்லா சம்பாரிச்சு நல்லா இருக்கிறேன்,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே,
ம்
என் பசங்களுக்கு நல்லா கொடுத்துருக்கேன், நல்லா நான் இருக்கேன்.
சரிப்பா.
ஆனா நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்,
கண்டிப்பா
ஓகேப்பா.
உறுதியா சொல்றேன்.
ம்
தப்பு பண்ணுனா அது என்னோட சேர்ந்தது, உங்களுக்கு அல்ல.
சரிப்பா. ஓகே
இந்த உறுதியை நம்பி ஈமானோட நீங்க வாங்கக்கூடியவங்க கடைக்கு வந்து வந்து பாருங்க.
ஓகேப்பா.
அப்பா சொன்னது இங்க இருக்கிறதும் கரெக்டா, இங்க நடக்கிற ஆட்கள் யார் வாங்குறாங்க, என்னென்ன ஆபீசர் இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க வியாபாரம் பண்றாங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்திரலாம்.
சூப்பர். ம் கண்டிப்பாப்பா.
ஆஹ் வணக்கம். அடுத்தது பாருங்க, ஓப்பனிங்.
ம்
இவ்வளவு ஓப்பனிங் நேரத்தையும் கூட நாங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பா எங்களுடைய ரகத்தை காட்டணும்னு ஆசைப்பட்டு காட்டுறோம்.
ஆ கண்டிப்பாப்பா.
அப்படி பாக்குறா இருந்தா என்னுடைய கடையில ஆயிரக்கணக்கான டிசைன் இருக்கு, எங்களால பா காட்டவும் முடியாது.
ஆ ம்
அப்படி அவங்க மணிக்கணக்கில் வீடியோ போட்டா நீங்க பார்க்கவும் முடியாது.
கண்டிப்பாங்கப்பா.
ஆமா, அதனால பாருங்க, ஒவ்வொரு டிசைன் வச்சுக்கிட்டே இருக்கோம்.
சரிப்பா.
நிறைய நிறைய டிசைன் இருக்குதா, நிறைய டிசைன் ஃபேன்சி டிசைன் வந்திருக்கு பாக்கணும்.
ம்
அப்படி அப்பா கொள்ளழகா வந்திருக்குப்பா, கொள்ளழகா.
கொள்ளழகு கொள்ளழகு.
இப்ப இதை காட்டுறாங்கன்னா நிறைய காட்டலாம்,
பாருங்க,
ம் ம் கண்டிப்பாப்பா.
எங்களால முடியல. நீங்க கண்டிப்பா கடைக்கு வந்துருங்க. கடைக்கு வந்து பாருங்க.
ம்
எங்களுக்கு ஆதரவு கொடுத்த நீங்க, எங்களுக்கு வளர்ச்சியை உண்டு பண்ண நீங்க, நாங்க நல்ல முறையில இருக்கிறோம்ங்கிற ஒரு சந்தோஷத்துல உங்களுக்கு நான் இந்த டைமை கொடுக்குறேன்.
ம் ம் ம்
பாருங்க எவ்வளவு டிசைன் வருது பாருங்க, டிசைன் வந்துகிட்டே இருக்கு பாருங்க.
ஆ அதெல்லாம் நிறைய இருக்குங்க. அப்பா லெஹங்கா பத்தி ஒரு வார்த்தை பேசிருங்கப்பா.
பார்த்துட்டே இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்க. ம்
லெஹங்கா பத்தி பேசிருங்கப்பா.
லேங்கா அடிச்சா சதுரடியில லேங்காக்குன்னு ஆயிரம் சதுரடி ஒதுக்கிட்டோம்.
ம்
ஓ சூப்பர்.
சரிப்பா சரிப்பா.
அது மேல் செக்ஷன்ல நாங்க செக்ஷன் இப்ப காட்டுறதுக்கு டைம் இல்லை.
ஆ
எனக்கு அந்த கடையில கூட்டம் ரெஸ்ட் ஆகி போச்சு, நாங்க அதையும் வரணும்.
ஆமா, சொன்னாலும் எல்லாத்தையுமே இங்க பாருங்க, வந்தாச்சு, மக்கள் வந்தாச்சு.
ஆமா, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேங்கா லேங்கா காமிச்சிருக்கோம். மக்கள் வந்தாச்சு.
ம்
மக்கள் இன்னொரு அரை மணி நேரத்துல நாங்க எது எங்க எங்களை எங்க இருக்குன்னு நீங்க பார்க்க சொல்ல முடியாது. அந்த கூட்டத்துல அந்த கூட்டத்துல நானும் நுழைஞ்சு உட்கார்ந்துட்டு இருப்போம்.
நம்ம வெளியே நிக்க
அப்பா வெங்க அப்பா வெங்க அப்பாவன்னு பாத்துக்கிட்டே இருக்கணும். ஓரத்துல உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பேன். எங்க மருமக வியாபாரம் பண்றாங்க, எங்க பையன் வியாபாரம் பண்றாங்க, எங்க வீட்டுக்காரமா வியாபாரம் பண்றாங்க, நான் பண்றேன்.
ம் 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 ம்
இதுதான் இந்த விதமான செலவும் கிடையாதுன்னு சொன்னா தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம்.
கண்டிப்பா
சரிங்க.
செலவே கிடையாதுப்பா.
ம்
இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த இளைய தலைமுறைக்கு நல்லா உழைக்கணும், நல்ல யூகமா இருக்கணும், நல்லா படிக்கணும், காசா வீண் செலவு வெறும் செலவு பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
அப்பா மாதிரி தாத்தா மாதிரி உழைச்சு நீங்க எல்லாம் ஒரு பெரிய ஆகும்போது உங்க பசங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம் கண்டிப்பாப்பா.
எங்க அப்பா எங்களை உழைச்சு கொடுக்க, ஆனா எங்க அப்பா வந்து நல்ல முறையில வளர்த்தாங்க.
ம் ம் ம்
ஆனா உழைப்போடு சேர்த்து நாங்க பண்ணிருக்கிறோம்.
ம் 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 லெஹங்கா வந்தாச்சு பாருங்க.
கொண்டா அடுத்தது பாருங்க, லேங்கா வருது பாருங்க.
ம்
லெஹங்கா
பாருங்க, லேங்கா லேங்கா செக்ஷன் இங்க போக முடியல, ரஷ்ஷா இருக்கு, ஃபுல்லா ரஷ்ஷா இருக்குது.
ஓகேப்பா.
அந்த செக்ஷன்ல உட்காந்து காட்டுறதுக்கு டைம் இல்ல.
ம்
ஆனா மேல இருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் எடுத்துக்கொண்டு காமிக்கிறோம் பாருங்க.
ம்
இது பாருங்க, இந்த லேங்கா பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கும். ஆஹ் இதனுடைய இது பாருங்க, இதனுடைய இது வந்து நீங்க வந்து ஃபோர் தௌசண்ட் கம்மியா வாங்க முடியாதுதான்.
கண்டிப்பாப்பா.
இதெல்லாம் உங்களுக்கு தௌசண்ட் நைன் தௌசண்ட் எயிட் அதுக்குள்ளதான் பார்க்க முடியும்.
பெரிய கடைக்கெல்லாம்
ம்
ஆஹ் two thousand two thousand one hundred அதுக்கு மேல இருக்காது.
ஆறாயிரம் எல்லாம் வாங்க முடியாதுங்க.
இது
அவ்வளவுதானே.
சரிப்பா சரிப்பா.
அவ்வளவே தான், அவ்வளவே பிரமாதம் பிரமாதமா இருக்கும்.
அது நாளைக்கு வந்தானா அள்ளலாம், அவ்வளவு புதுசு புதுசா.
நாங்க செக்ஷனை காட்டினமாக ஆச்சரியப்படுவீங்க. சும்மா ரெண்டு சேலை சாம்பிள் காட்டுறோம் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாருங்க, இது ஒண்ணு வந்துருக்கு பாருங்க.
சரிங்க சரி.
லேங்கால இது ஒரு வந்துருக்கு, பிரைடல் லேங்கா.
பிரைடல்.
இதெல்லாம் நீங்க வந்து பத்தாயிரத்துக்கு மேல கம்மியா வாங்க முடியாது பஜார்ல.
ஓகேப்பா.
கலருக்கே ஒரு ரேட் போடுவாங்க.
பஜார்ல பத்தாயிரத்துக்கு கம்மியா வாங்க முடியாது.
ம்
ஏங்கப்பா இதுக்கு கலருக்கே ஒரு ரேட் போடுவாங்க இல்லைங்களா?
பில் போடணுமா? ஆ கரெக்ட். பாருங்க,
ஆ
கலருக்கே ஒரு ரேட் போடணுங்கப்பா.
பிரைடல் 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 இது ஒரு ரகம், இது ஒரு ரகம்.
பிரைடல். ஓ ஓ ஓ
இதெல்லாம் பத்தாயிரத்துக்கு கம்மியா பஜார்ல வாங்க முடியாதுப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாதி ரேட்டுக்கு வாங்கிட்டு போங்கடா, அதை விட கம்மியா தரேன்டா.
இந்த ஒர்க்குக்கே கொடுக்கணும், கேட்லாக்கு கொடுக்கணும்.
இந்த ஒர்க் மட்டும் இல்ல, எப்படி பாருங்க, ஐயோ கொள்ளல அதை பாருங்க.
லெஹங்கானா கோயம்புத்தூருக்குள்ளார அடிச்சுக்க நம்ம லக்கி சில்க்ஸ் விட வேற எங்கேயுமே இல்லை. நீங்க எங்க வேணாலும் போங்க, எங்க வேணாலும் தேடுங்க.
அப்பா பத்து ரூபாய்க்கு கம்மியா வாங்க முடியாதுடா இந்த லேங்கா.
ஆனா இந்த ரேஞ்ச் ஆமாப்பா ஆமாப்பா கண்டிப்பா.
எங்களுக்கு செலவு இல்லாதனால நாங்க எவ்வளவு கொடுக்குறோம்? வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு இந்த ரேஞ்சுக்குள்ளதான்.
உம்
எப்படி எப்படி இருக்குது ரகம், எப்படி இருக்குது? நீங்க அது பரவாயில்லப்பா.
வெல்வெட்ல.
இன்னொரு ரகம் காட்டுற பாருங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் பஜார் ரேட்டு.
ஆ சரிப்பா சரிப்பா. ஆ ஆ
அப்பா என்ன கொடுக்க பாருங்க, ஆன்லைன் ரேட்டு ஆன்லைன்ல காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம் சரி.
நம்ம ஆன்லைன்ல இல்ல, பொதுவாக வேற போட்டு ஆன்லைன்ல ரேட்டு காமிக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
இது வந்து ஆன்லைன்ல போட்டிருக்காங்க.
சரிப்பா.
ஏன் என்ன தெரியுமா, இதுல வந்து மக்களுக்கு இட விலை தெரியாது.
ம் சரிப்பா.
இது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அது ரேட் சொன்னா ஐயோ ரொம்ப ஒஸ்தி, அதைத்தான் நினைக்கிறாங்க.
ம் ஆ ம். ஆமா.
சரி, ஒரு ஒரு கஸ்டமரை கொடுத்து ரேட் சொல்றது தெரியுமா? தெரியாது. சரி, இதை வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் சொல்றேன், அப்பவும் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்காதுன்னு கேட்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ஆ
அப்ப ஒண்ணும் தெரியாது அர்த்தம், ஒண்ணும் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
இது கடைகள்ல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் விற்கிறாங்க.
ஆ
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கம்மி பிரைடல் கிடையாது, கிடையாது.
இருக்கு இருக்கு. முப்பத்தஞ்சு சொல்றாங்க.
அது கம்மியா
இது போதே தெரியுது அத்தனை சீக்வன்ஸ் ஒர்க்கு.
வித்து, அதாவது மயில் மயில் கலர் மாதிரி இருக்கும், மயில் மயில் மாதிரி.
ம் மயில் மயில் மாதிரி இருக்கு.
நான் விரிக்கிற பாருங்க, இப்ப நான் விரிச்சு காட்டுற பாருங்க, இதை ஒத்தையில விரிச்சு காட்டுற பாருங்க, மயில் மயில்.
புடிச்சிருந்தா புடிச்சிருந்தாங்க. ம் மயில் போல பொண்ணு இங்க பாருங்க. வா.
செமைங்க,
எப்படி எப்படி என்ன என்ன வேணும்
செம.
சூப்பர்.
அப்பா? இது வந்து நீங்க ஆன்லைன்ல வந்து நீங்க போட்டு பாருங்க. நம்ம ஆன்லைன்ல இல்ல, மத்தவங்க எல்லா எல்லா இதையும் போட்டு பாருங்க.
ம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இதுக்கு ஒருத்தர் ரேட்டே கிடையாது.
சரிப்பா.
எவ்வளவு ரேட் சொன்னாலும் வாங்குவாங்க.
என்னப்பா?
இடத்த பொறுத்து தான் ரேட்டு.
ம்.
இதே இது வந்து ஒரு பெரிய ஷோரூம்ல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிடுவாங்க.
கண்டிப்பா.
நம்ம கிட்ட
அதே இது ஒரு மீடியமான கடையில வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க.
ம்.
என்ன ரகம் வேற.
ம்.
இதே இது பிளாட்பாரத்துல வந்து அஞ்சாயிரம் ரூபாய் சொல்லுங்க, அப்பவும் வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாங்கப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் இது நாங்க எங்கிட்ட எவ்வளவு ரேட் கொடுக்குறோம்?
ஆ.
Opening offer
இப்ப இது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கம்மியா வாங்க முடியாது.
ஓப்பனிங் ஆஃபர்ப்பா?
ஓப்பனிங் ஆஃபர் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா.
ஆ. அவ்வளவுதானா? எல்லா கல்யாண பொண்ணுங்களும் ஓடியாந்துருவாங்க போங்க.
எனக்கே நடுங்குது. நானே இந்த சாரிக்கு வந்து இந்த லாங்காக்கு யோசனை பண்றேன்.
ம்.
வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
அடா, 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 அடா.
இந்த லாங்காவுடைய ஸ்டைல பாருங்க.
ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கு.
பிரைடல் லாங்கா எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
ஆஹ் எவ்வளவு எவ்வளவு வித்து இருக்கு பாருங்க.
செமங்க.
ம்.
கடல் மாதிரி வித்து, கடல் மாதிரி, கடல் மாதிரி.
கடல் மாதிரி விட்டு.
ஆஹ்
ம்.
ஒருத்தர் போட்டாலும் நச்சுன்னு இருக்குங்க.
பாருங்க,
கல்யாணத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கண்டிப்பா கிடைக்காது.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர்.
செமைங்க.
ஆமாப்பா,
அப்புறம் ஓப்பனிங் ஆஃபர் மட்டுமே தாங்க இது.
அப்ப இது
இது ஓப்பனிங், எனக்கு ஓப்பனிங் ஆஃபர், ஓப்பனிங் ஆஃபர் தான்,
ஆமா ஆமா ஆமா.
ஆஃபர் தாங்க.
ஓப்பனிங் ஆஃபர் தான். எல்லாம் பாஞ்சு ரூபாய் கம்மியா நீங்க எங்கேயும் வாங்க முடியாது. ஓப்பனிங் ஆஃபர் போட்டிருக்கேன்.
ஃபுல்லா வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க.
அருமை அருமை. ஸ்டார்டிங் வெல்வெட்டு, ஃபேன்சி, டிஷ்யூ எல்லாமே கலந்து வரும்.
Can can
ஒன்று ரெண்டு மூணு கேன் கேனோட வருது.
எல்லாமே இருக்கு.
சூப்பர்ப்பா.
ஐம்பதாயிரம் சொன்னாலும் நம்புவாங்கப்பா.
கண்டிப்பா.
ம்.
சரி, இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரமா நாங்க போட்டேன். எனக்கு இந்த மாதிரி கடையில கூட்டம் வந்துருச்சு. நீ போட ஆசை இருக்குது.
சரிப்பா. ம்.
ஆனா அதிகமா போட்டா நீங்க பாத்துட்டே இருக்க உங்களுக்கு டைம் பத்தாது.
சரிப்பா.
அதனால நாங்க இதோட முடிச்சுக்கிறோம்.
ம்.
எங்களுடைய ஓப்பனிங்க்கு நாங்க கஷ்டப்பட்டு வளர்ந்து வளர்த்து எங்களை ஆளாக்குனதுக்கு நான் உங்க அவ்வளவு கஸ்டமருக்கும் நன்றி உள்ள நன்றி கடமைப்பட்டனா நான் இருக்கிறேன். நான் இவ்வளவு பெரிய கடை வைப்பேன்னு எனக்கு தெரியவே இல்லை, தெரியவும் செய்யாது, முடியவும் செய்யாது. உங்களுடைய ஆதரவு அதிகமா கொடுத்துட்டீங்க.
சரிப்பா.
கொடுத்து நல்ல முறையில் இருக்கிறேன். நீங்க எல்லாரும் வாழ்க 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 வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் அப்பா. வாழ்க வளமுடன்.
நன்றி.